வந்து பார்த்திங்கன்னா கவுனி அரிசி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு கஞ்சி செய்கிறதுக்காக இது ஒரு ஹெல்த்தி ரெசிபி, வெயிட் லாஸ்க்கும் கூட யூஸ் ஆகும். வாங்க எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இது மிக்சியில் போட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். வந்து பார்த்திங்கன்னா கஞ்சிக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து சூடானதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, அதை அதை வந்து தண்ணியில் ஆல்ரெடி போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா கட்டி ஆகும். அதனால் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்கும் போது அதை ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கிண்டிகிட்டே இருக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கட்டி இல்லாமல் வரும். தண்ணி கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க கொதி வர வரைக்கும், இல்லைன்னா அடி பிடிக்கும், கட்டி ஆகிடும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து தேங்காய் பால் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஹெல்த்தியான கஞ்சி ரெடி ஆகிடும். இது வந்து வீக்லி டூ டைம்ஸ் இல்லைனா த்ரீ டைம்ஸ் வந்து குடித்தோன்னா நமக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட, உங்களுக்கு வந்து வெயிட் லாஸுக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் இப்படி தான் கஞ்சி செய்வீங்களான்றதை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா அரிசியும் வெந்து வந்துடுச்சு. இப்போ கெட்டியாகவும் ஆயிடுச்சு, திக் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் போல் சிம்மில் வச்சு ஒரு கொதி வந்ததுனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா தேங்காய் பால் வந்து திரிஞ்சிடும். அதனால் வந்து தேங்காய் பால் ஊற்றி ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க.
பாருங்கள், ஹெல்த்தியான கவுனி அரிசி கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சி. இது டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.